Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogல எந்த மாதிரி விஷயம்லாம் இருக்க போகுதுன்னா, லீவ் விட்ட உடனே பசங்களுக்கு எந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி வைக்கலாம், அதே போல் என்கேஜிங்காகவும் வச்சுக்கலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி வச்சதால கிச்சன் ரொம்பவே க்ளீனாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தினையரிசி பொங்கலும் அதுக்கு காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். முன்னாடி நாள் ஃப்ரைடே தான் வந்து சாம்பார் வச்சோன்றதுனால இதுக்கு சாம்பார் வைக்காமல் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ஒரு கப் தினையரிசிக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா அழுக்கு போக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, உப்பு, ஒரு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்து அதில் வந்து தாளிப்பு நம்ம எப்பயும் போல் சேர்த்துக்க வேண்டியதான். பொங்கல் வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் மிளகு, சீரகம், அப்புறம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட நீங்கள் பச்சை மிளகா அப்படின்னா இஞ்சும் சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு அது கூட நம்ம ஊற வச்சுருந்த அந்த திணை அரிசி நம்ம அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி வந்து ஒரு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி நான் வச்சுருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் வைக்கும் போது தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை கெட்டியாயிடுச்சுன்னா காய்ச்சின பாலை வந்து சூடாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் இல்லைன்னா சுடுதண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த திணை அரிசி வந்து உடனே வந்து ஹார்டாகிடும். அதனால் தண்ணி நீங்கள் அதிகமாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஹார்டாகிடும். நாங்களாம் வந்து திணையரிசி பொங்கல் சாப்பிட்டுட்டோம். பையனுக்கு வந்து இந்த ஐட்டம் பிடிக்காதுன்றதால அவங்க மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். திணையரிசி பொங்கலை பொறுத்த வரைக்கும் சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச உடனே ஒரு பத்து மணிக்கு மேலே லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஏன் வந்து லஞ்சு நான் சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே எனக்கு அஃபிஷியல் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கு போகணுன்றதுனால சீக்கிரமாக வந்து நான் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பணும். அதாவது ஒன் தேர்ட்டிக்கெலாம் நான் வீட்டிலேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்குன்றதுனால மதிய லஞ்சுக்கு தேவையானதை சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வந்து நமக்கு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும். கிச்சன்லேயே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி மூட் அவுட்டாகவே இருக்கும். ஃபுல்லாக வந்து பிஸியாக இருக்க ஃபீல் ஆகும். அதனால் வெளியில் கொஞ்ச நேரம் காத்தோட்டமாக உட்காந்து பூண்டு அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து பாப்பாவோட சேர்ந்து உரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் நான் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் போட்டு, அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு கல்யாண காரக்குழம்பு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சைட் டிஷ்க்கு வந்து பீட்ரூட் தான் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டுனா சொல்லுங்கள், தனியாக ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறேன். இந்த மசாலா பேஸ்ட் வந்து நான் முன்னாடியே வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் மோஸ்ட்லி. அது வந்து ஒரு ஒன் வீக் வரைக்குமே நல்லாயிருக்கும். இந்த மசாலா பேஸ்ட் வந்து நீங்கள் இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதாவது காரக்குழம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. கறி குழம்பு, சாம்பார், ரசம் இதுக்கு எல்லாமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் போடும்பொழுது அளவு மட்டும் கம்மி பண்ணி போட்டுக்கணும். காரக்குழம்புக்கு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒரு கரண்டி அளவு போடுறீங்கன்னா மற்றதுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறி குழம்புக்கு நீங்கள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இது குழம்பு ஐட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் செய்கிற சைட் டிஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கூட்டு பொரியல்லாம் வைக்கும் பொழுது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒன் வீக் வரைக்கும் இது நல்லா இருக்குமான்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அதை எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி தான் அரைக்கிறோம். அதனால் இந்த பேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு பாருங்கள், இவ்வளோ தான் மீதி இருக்குது. இதை நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் புதுசாக அரைச்சதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். மீதி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன், தேவைப்படும் போது நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ நமக்கு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ் வந்து பீட்ரூட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு கத்திரிக்காவை நம்ம முன்னாடியே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கத்திரிக்காய் வதக்கும் பொழுது அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நீங்கள் வதக்குங்க. உப்பு சேர்த்து வதக்கணும்னா கத்திரிக்காயில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உப்பு உரைச்சி குழம்புலேருந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வேணால் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வேகிறதுக்குள்ளே மீதம் இருக்க சின்ன சின்ன பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சைட் பை சைடு வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்படி க்ளீன் பண்ணி வைக்கும்போது பாத்திரங்கள் அதிகமாக சேராது. நமக்கு சமைச்சு முடிக்கிற டைமும் சரி, க்ளீனிங் டைமும் சரி ஒரே மாதிரியே இருக்கும். கத்திரிக்காய் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வதக்குறேன், அதனால் உடனே கருகியும் போகாது. அதுக்குள்ளே சாதமும் நாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ குழம்பு மட்டும் நம்ம கொதிச்சு வந்தால் போதும். அடுத்து வந்து நான் மதியம் கிளம்புறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிவிடுவேன். என்னோடய பசங்களுக்கு christmas holiday வந்து விட்டாச்சு. அதனால் ஒரு டென் டேஸ் வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த டென் டேஸும் அவங்க வந்து டிவி பார்க்குறது, விளையாடுறது, இந்த மாதிரியான வேலையில தான் அதிகமாக பண்ணுவாங்க. படிக்கிறதுல வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் போகாது. பசங்களை வந்து டைவெர்ட் பண்ணி நம்ம கூடயும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நாமளும் அதுக்கான வந்து ஸ்பேஸ் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு சில வேலையெல்லாம் பசங்களை வந்து பண்ண வைக்கிறதுக்கான ஸ்டெப் வந்து நான் இந்த லீவில் நான் எடுத்திருக்கேன். அதனால இந்த டென் டேஸ் லீவில் ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரியான ஒர்க்லாம் கொடுக்கலாம், எப்படியெல்லாம் அவங்கள வந்து என்டர்டெயின் பண்ணி வைக்கலாம், அவங்களுக்குமே போர் அடிக்காமல் அந்த வேலையை செய்யணும், அதே டைமும் நாமளும் வந்து ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கணுன்றதுனால ஒரு சில ஒர்க் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒவ்வொரு நாளாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதில் ஒரு பார்ட்டு தான் இன்றைக்கி வந்து டூ ஓ கிளாக் மேலே பண்ணலான்னு இருக்கேன். கிச்சன் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நாம் என்ன ஆக்டிவிட்டி வந்து செய்ய போகிறோங்கிறத நான் வந்து திரும்ப உங்களை வந்து மீட் பண்ணும்போது சொல்கிறேன்.
A few moments later.
Official work ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாப்பா வந்து அபாகஸ் கிளாஸ் போயிட்டாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ண போகிற ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி இதுதான். கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். இது வந்து இதுக்கு முன்னாடி பண்ணின ஐடியாலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. அவங்க ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணதுனால அவங்களும் வீட்டில் வந்து இதை செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் அதுக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணேன். பாப்பா வரதுக்குள்ளே செய்யணும்னு ரெடி பண்ணேன். ஆனால் அவங்க வந்துட்டாங்க. சரி ஓகே, அவங்களும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி கொஞ்சம் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணி இந்த வேலையை செஞ்சாங்க. ஓவரால் ரெண்டு பேருமே வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாட்டர்டே, அதாவது ஃப்ரைடே லீவ் விட்டாங்க. சாட்டர்டே நாங்கள் பண்ண ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி இதுதான். நாளைக்கு வந்து என்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறோங்கிறத ஒரு நாள் கழித்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு அந்த எடிட்டிங் வேலை பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பொறுமையாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Happy Christmas!